அடுத்து ராணிப்பேட்டை தொகுதி சட்டமன்ற தேர்தல் வில நிலவரங்களை பார்ப்போம். சட்டமன்ற தேர்தல் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு தொ- ரெண்டு தேர்தல்களை கடந்த இரண்டு தேர்தல்கள் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினாறு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா மினிஸ்டர் இப்போ மினிஸ்டர் கைத்துறை கைத்துறை அமைச்சராக இருக்கிற ஆர் காந்தி அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலு வாக்குகளும் நாற்பத்தி மூணு புள்ளி முப்பது சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்காரு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலையும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக சார்பில் சி ஏழுமலை அப்படிங்கிறவர் போட்டிட்டு எழுபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு வாக்குகளும் முப்பத்தொன்பது புள்ளி பத்து சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் எம் கே முரளி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வாக்குகளும் பன்னெண்டு புள்ளி அறுபது சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல தேமுதிக ச நித்யானந்தம் அப்படிங்கிறவர் நிறுத்தியிருக்காங்க. அவர் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வாக்குகளும் மூணு புள்ளி பத்து சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.